Welcome friends, உங்கள் கிச்சனில் இந்த மாதிரி விளிம்பில்லாத டம்ளர் இருக்கா? இந்த டம்ளர் வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு tips தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு குட்டி வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுக்கு வந்து பொதுவாக வாழைத்தண்டு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அது ஹெல்த் வைஸ் ரொம்பவே நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது நம்மளுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். இன்னைக்கு இந்த tips தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் நீங்கள் வாழைத்தண்டு வாங்குவீங்க. வீக்லி ஒன்ஸ் இதை வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கூட. நான் இதை கட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். அப்போ நம்ம கையில் அந்த கரைகள் எல்லாம் படாது அப்படிங்கிறதுக்காக நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். நீங்களும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து மேலோட தோலெல்லாம் எடுத்துக்கிட்டு ரெண்டு சைடையும் கட் பண்ணி தூர போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணியில் நறுக்கி போட ஆரம்பிச்சிருங்க. நம்ம ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கும் போதே அதுலேருந்து வரக்கூடிய அந்த வலை மாதிரி பட்ட அந்த நார் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டே வாங்க. அதை நறுக்கும் போதே நம்ம அந்த வலையை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இப்போ நம்ம கட் பண்ணிட்டு இருக்கிறோம். கையிலே அது ஈஸியாக வந்துடும். எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் மெல்லிஸாக கட் பண்ணணும், ரொம்ப ஷேப்பாக கட் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி சும்மா நார்மலாக அந்த மாதிரி கட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய வலையை மட்டும் எடுத்து இதை தண்ணியில் போடுங்க. தண்ணியில் போடலை அப்படின்னா அது வந்து கருத்துரும். அதுக்காக தான் இன்னொன்று நம்ம க்ளீன் பண்ணணும் தண்ணியில் போட்டு. அதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போ இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒரு 2 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க தண்ணியில். நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறமா வாஷ் பண்ண வேண்டாம். அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி இருக்கும்ல, அது வந்து நம்மளுக்கு நல்லது தான். அதனால நம்ம பொடி பொடியாக நறுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அதை நாளாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த வலை மாதிரி பட்டதை நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவே அது கட் ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்படி கட் பண்ணும்போது சென்டரில் இருக்கக்கூடிய அந்த நார் போன்ற பகுதியை வந்து நீங்கள் கை வச்சு அதை சுருட்டி சுருட்டி எடுத்துக்கோங்க. அந்த நாரை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம ரெண்டாவது அதை கட் பண்ணுறோம். அடுத்து இந்த மாதிரி விளிம்பில் அந்த டம்ளர் எடுத்து பரோட்டா கொத்துற மாதிரி, கொத்து பரோட்டா கொத்துற மாதிரி நல்லா கொத்தி கொத்தி எடுத்துக்கோங்க. இது துண்டு துண்டா நல்லா பொடி பொடியாக போனால் கூட பிரச்சனை இல்லை. இது வந்து நம்ம வாழைத்தண்டு குக் பண்ணும்போது தெரியும், அது வந்து குழஞ்சி போகக்கூடிய ஐட்டம் கிடையாது. நல்லா கல்லா ஸ்டிஃபாக தான் இருக்கும். அதனால இது நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வந்தாலும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இதை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வேலையை ரொம்ப ஈஸியாக முடியும். வாழைத்தண்டு வந்து எப்படி கட் பண்ணுறது ரொம்ப வேலையே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ வரைக்கும் வாழைத்தண்டு வாங்கினா இந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். திருப்பி நெக்ஸ்ட் நான் இதை குக் பண்ணும்போது சதஞ்ச மாதிரியோ அது டேஸ்ட்ல எந்த குறையுமே இருக்காது. ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இந்த tips கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளரிக்காய், கேரட், முள்ளங்கி எல்லாம் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபைனலாக எப்படி இருக்குது அப்படிங்கிற காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு குறிப்பாக நம்மளுக்கு இது ஒரு 5 மினிட்ஸில் நம்மளுக்கு கட் பண்ணுறதுலேருந்து வெட்டி எல்லாமே வெட்டுறது ஒட்டுறது கட் பண்ணது எல்லாமே ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு முடிஞ்சிடும். வீடியோங்கிறதுனால கொஞ்சம் லெந்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. மித்தபடி இது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். இந்த tips வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் இன்னொரு tips வீடியோவில்.